ஆனால் முதல்ல இருக்க நூறு பேர் மட்டும்தான் ரொம்ப என்னது சீரியஸாக அதுக்கு போட்டியிடுவாங்க. பின்னாடி உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்க செய்வாங்க, நம்ம முயற்சி பண்ணாலும் கிடைக்காது அப்படின்னு விட்டுருவாங்க. இது வந்து என்னென்னா எதிர்பார்ப்பு கோட்பாடு அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு போட்டியோ ஒரு தேர்வையோ ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறப்போ வந்து அதுக்கு வந்து தன்னம்பிக்கை வேணும். நிறைய பேருக்கு தன்னம்பிக்கை இருக்கிறதில்ல. அதனால் முதல்ல இருக்க ஒரு பத்து பேர் தான் வருவாங்க, பின்னாடி இருக்கவங்க வரமாட்டாங்க. அதனால் அந்த எதிர்பார்ப்பு கோட்பாடில் வந்து இது வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிடுறாங்க. சரியா? அதற்கு அடுத்து வந்து எதிர்பார்ப்பு கோட்பாடுக்கு அடுத்து வெகுமதி கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த ஆயிரம் பேரில் வந்து முதல் மாணவியாக ஒருத்தவங்க வரீங்கன்னா முதல்ல உங்களுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்குறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு என்னது ஒரு அங்கீகாரம் கிடைக்குதா? எல்லோரும் உங்களை பற்றி பேசுகிறாங்களா? அது வந்து ஒரு அங்கீகாரத்துக்கான ஒரு கோட்பாடு. அதுக்கடுத்து வந்து அதிகாரம். அரசியல்வாதிலாம் சண்டை போடுறாங்க இல்லையா, அரசியல்வாதி ஓட்டு கேட்குறாங்க, எலெக்ஷன் தேர்தலில் நிற்கிறாங்க இல்லையா, ஜெயிச்சு வராங்க இல்லையா, அது வந்து அதிகாரத்தை நோக்கி போகிறதுக்கு. மூணாவது வந்து சமூக அங்கீகாரம். ஒரு நீங்கள் சிறந்த தலைவராக வந்துட்டீங்க, அதில் வந்து உங்களுக்கு ஒரு சமூக அங்கீகாரம் கிடைக்கிது அப்படின்னு நினச்சிங்கன்னா சமூக அங்கீகாரம். இந்த மூணு கிடைக்குன்னா அவங்கவுங்களுக்கு எந்த துறையில் ஆர்வமாக இருக்கோ அதை நோக்கி போகிறாங்க. ஒன்று அதிகாரத்தை நோக்கி போனால் இந்த மாதிரி போட்டித் தேர்வு எழுதி வர்றது, இல்லை சமூக அங்கீகாரம் கிடைக்குன்னா சமூக வேலைகள் செய்கிறது, சமூக வேலைகள்னா சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்குது அதை பற்றி பேசுகிறது, இல்லை ஒரு சமூக பிரச்சனையை பற்றி பேசுகிறது, இதை பற்றி சமூக அங்கீகாரத்தை பற்றி பேசுகிறது. அடுத்து வந்து அதிகாரத்தை பற்றி பேசுகிறது. அதிகாரத்தை பற்றி பேசுகிறது வந்து அரசியல் அந்த மாதிரி போகிறது. இப்போ இது வந்து இதெல்லாமே சேர்த்து ஒரு கோட்பாடு. அதுக்கடுத்து இன்னொரு கோட்பாடு வந்து தொலைநோக்கு கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது. தொலைநோக்கு கோட்பாடுனா இப்போ வந்து நம்ம தொடர்ந்து இப்போ உங்களுக்கு வந்து இப்போ பிரச்சனை இருக்குது, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யலைன்னா எல்லாருக்குமே சர்க்கரை வியாதி வந்துடும். அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க.
அப்போ தொலைநோக்கு கோட்பாடுனா செய்யறதுக்கு உடனடியாக வெகுமதி கிடைக்காது. ஆனால் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து உடல்நலம் நல்லா இருக்கும். நல்லா இல்லைன்னா சர்க்கரை வியாதி வந்துடும், உடம்பு சரியில்லாமல் போயிடுவோம், கண்ணு பாதிக்கப்படும். அதை நோக்கி இன்னொன்று செயல்படுறது. இது வந்து தொலைநோக்கு கோட்பாடு. அதுக்கு அடுத்து வந்து இருக்கிற கோட்பாடு வந்து உடனடி வெகுமதி கோட்பாடு. இங்கே தான் வந்து நம்ம எல்லாமே இந்த தலைமுறை எல்லாமே மாட்டிட்டு நிற்கிறோம். உடனடி வெகுமதி கோட்பாடு. உடனடி வெகுமதி கோட்பாடுனா என்ன நினைக்கிறீங்க? நம்ம செய்யறதுக்கு வந்து நீங்கள் எல்லாமே இப்போ ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்த ஜ தலைமுறை இல்லையா? இது வந்து ஜி ஜெனரேஷன், சி ஜி தலைமுறைன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த தலைமுறைக்கு என்ன பிரச்சனைனா ஒரு பொறுமை கிடையாது. என்ன கிடையாது? இப்போ வந்து ஒரு வாட்ஸ்அப், எல்லாருக்குமே வாட்ஸ்அப் பயன்படுத்துகிறீங்க. வாட்ஸ்அப், ஸ்னாப்சாட், ஃபேஸ்புக், முகநூல், இன்ஸ்டாகிராம் எல்லாமே வச்சுருக்கீங்க இல்லையா? அதில் வந்து என்னது ஒரு ஒரு தடவை ஒரு தம்ஸ் போட்டால், ஒரு செய்தி போட்டால் என்ன வேணும்? தம்ஸ் வரும் இல்லையா? வரணும் இல்லையா? வரலன்னா என்ன ஆகிடுது? ஒரே மாதிரி டல்லாயிரும் இல்லையா? என்னடா நம்மளை யாருமே கண்டுக்கலையே, நம்மளை யாருமே நம்ம பதிலுக்கு வந்து நம்மளுடைய பதிவுக்கு வந்து எதுவும் பதில் இல்லையே அப்படின்னு நினச்சிரோம். இதுதான் வந்து உடனடி வெகுமதி கோட்பாடு. இந்த கோட்பாடால் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த இந்த நாலு கோட்பாடுலையும் சேர்ந்து தான் கடைசியாக கண்டுபிடிச்சது என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த தலைமுறையில் இருக்க பெரிய பிரச்சனை வந்து இந்த இந்த தலைமுறை ஏங்கி நிற்கிறது வந்து உடனடி வெகுமதிக்காக ஏங்கி நிற்கிது. அதுதான் வந்து பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உடனடி வெகுமதி ஏன் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இருக்குது. அதனால இருக்க பிரச்சனைகள் என்ன, அது ஏன் வந்து எல்லாருமே வந்து அந்த மாதிரி போக முடியல. இந்த உடனடி வெகுமதி என்ன ஆயிடுச்சுன்னா நாளடைவில் வந்து நம்மளை ஒரு பழக்கத்திற்கு வந்து அடிமையாக கொண்டுட்டு போயிடுச்சு. எங்கே கொண்டுட்டு போயிடுச்சு? சமூக வலைதளங்கள். முன்னாடி என்னென்ன அடிமையாக இருந்தோம்? எது எதுக்கு அடிமையாக இருந்தாங்க மக்கள், மாணவர்கள்? சினிமாவுக்கு அடிமையாக இருந்தாங்க, சிகரெட்டு குடிக்கிறதுக்கு அதிக அடிமையாக இருந்தாங்க. இப்போ சில இடங்களில் போதைப் பொருளுக்கு அடிமையாகிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே வந்து அரசு வந்து வயது நிர்ணயிச்சிருக்கு. எந்த வயசுக்கு மேலே பயன்படுத்தலாம், குடிக்க குடிப்பழக்கம் எந்த வயசுக்கு மேலே அனுமதிக்கப்பட்டிருக்கு, சிகரெட் எந்த வயசுக்கு மேலே குடிக்கலாம், இது எல்லாருமே வயசு இருந்துச்சு. ஆனால் சமூக வலைதளங்களுக்கு வந்து இந்த வயசு கிடையாது இல்லையா? இப்போ எல்லாமே எதுக்கு அடிமையாக இருக்கும்? சமூக வலைதளங்களுக்கு அடிமையாக இருக்கும் இல்லையா? ஆமாவே இல்லையா? காலையில் ஏஞ்சது முதல்ல பார்க்குறது தானே. பாத்ரூம் போகிறப்ப கூட மொபைல் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா? இல்லையா? இல்லைன்னா ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் இருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு குறைஞ்சது ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் வந்து இதோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒத்துக்கிறீங்களா? ஆனால் இந்த தொழில்நுட்பத்தை வந்து எப்படி பயன்படுத்தணுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில்நுட்பம், எல்லா தொழில்நுட்பம் நான் வந்து தொழில்நுட்பம் வேண்டான்னு சொல்ல, ஆனால் வேணும், அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ இந்த இந்த சமூக வலைதளங்கள் நம்ம பயன்படுத்துகிறப்ப என்னென்னா, ரெண்டு இது இருக்குது. வந்து கடைசியாக முடிவு, அந்த ஆராய்ச்சி முடிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு வந்து முக்கியமான முடிவு பண்ணுறாங்க. ஒன்று வந்து எளிதில் கிடைப்பது, ரெண்டாவது வந்து உடனடி வெகுமதி. இதன் அடிப்படையில் தான் வந்து நம்ம வந்து இந்த சமூக வலைதளங்களுக்கு வந்து அடிமை ஆகிட்டு இருக்கோம். அதாவது ஒரு போ ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையான மாதிரி இந்த சமூகம் வந்து இந்த மாணவ மாணவிகள் சமூகம், இந்த இளைஞர்கள் சமூகம் வந்து இன்றைக்கி வந்து இதில் வந்து ரொம்ப அடிமையாகிட்டு இருக்காங்க. அந்த அடிமைத்தனத்தை வந்து கடை களையணும். அதுதான் வந்து அந்த ஆய்வு சொன்னது. இதில் வந்து எளிதில் கிடைக்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு நண்பரை போய் பார்க்கணுன்னா, எங்கள் காலத்தில் என்னென்னா, ஒரு நண்பரை போய் பார்க்கணும் அப்படின்னா நண்பர் வந்து பக்கத்து ஊரில் இருப்பார், ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பார், இல்லை ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பார். நாங்கள் அவருக்காக போகணும், ஒன்று நடந்து போகணும், இல்லை பேருந்து பிடிச்சி போகணும், இல்லை சைக்கிளில் போகணும். ஆனால் இப்போ வந்து அது எதுவுமே தேவையில்லை. இதில் பார்த்துறீங்களா, ஒரு நண்பருக்கு வந்து செய்தி போனால் இதிலே வந்து ஹாய் how are you அப்படின்னு போட்டு முடிச்சிட்டீங்க இல்லையா? ஆங்கிலத்தை போகிறீங்களா இல்லை தமிழில் போகிறீங்களா, ஏதோ ஒன்று இல்லை தங்கிலீஷ் நான் சொல்லுவார் அண்ணாச்சி, இதிலே ஒன்று போட்டு முடிச்சிடுறீங்க. அப்படி தானே முடிச்சிடுறீங்க. இப்போ இந்த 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 சாதனத்தை அப்படி தான் பயன்படுத்துகிறீங்க. இதில் என்ன ஆகிடுதுன்னா உங்களுக்கு உடனடியாக வந்து அந்த பக்கத்துலேருந்து ஒரு பதில் வருது. அப்போ நமக்கு என்ன நினைக்கிறதுனா, நமக்கு என்டார்ஃபின்ஸ்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்த ஹார்மோன் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சிருது, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. இது வந்து எளிதில் கிடைக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து வெகுமதியாகவும் கிடைக்குது. உடனே நம்ம கொடுத்த ஒரு பதிவுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்துடுது. அதனால் வந்து இதை வந்து எளிதில் பயன்படுத்திடுறாங்க அப்படின்னு தான் அந்த ஆய்வு சொல்லுது. இப்போ இதனால் என்ன ஆகிடுதுன்னா, இந்த சமூகம் எப்படி இன்றைக்கி உருவாகிட்டு இருக்குன்னா, இந்த சமூகம் எப்படி உருவாகிட்டு இருக்குன்னா இன்றைக்கி ஒரு ஆழ்ந்த வாசிப்பு இல்லாத சமூகமாக மாறிடுச்சு. இன்றைக்கி நம்மளால் ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் உட்காந்து படிக்க முடியுமா? இதில் இதில் சொல்லுங்கள், இன்றைக்கி வந்து ஒரு சனி ஞாயிறுலேயோ இத்தனை எல்லாமே கல்லூரி வந்திருப்பீங்க. இதில் யாராவது ஒரு நாள் வாழ்க்கையில் வந்து ஒரு நாலு மணி நேரம் இல்லை ஒரு எட்டு மணி நேரம் உட்காந்து படிச்சேன்னு சொல்லுங்கள், கை தூக்குங்க. எட்டு மணி நேரம் ஒரு நாள் உட்காந்து படிச்சேன்னு கை தூக்குங்க. யாராவது நாலு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் உட்காந்து படிச்சிட்டீங்களா முழுவதுமா? ஒரு மணி நேரம் ஒரு புத்தகத்தை எடுத்து உங்களால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஏதோ உட்காந்து படிச்சேன்னு சொல்ல முடியுமா யாராவது? ஒரு மணி நேரம் படிச்சிட்டீங்களா? கையை தூக்குங்க. இல்லை, எத்தனை பேர் ஒரு மணி நேரம் படிச்சீங்க? தினைக்கும் ஒரு மணி நேரம் புத்தகத்தை எடுத்து பாடம் சார்ந்தோ பாடம் சாராத ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு மணி நேரம் படிச்சவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? ஏன் படிக்கிறதே இல்லையா? படிக்கிறீங்களா இல்லையாம்மா?
படிப்புங்கிறது ஒன்றும் இல்லைம்மா, உழைக்கணுமா. இப்போ இப்போ நம்ம வந்து நாங்கள் உங்கள் முன்னாடி பேசுனா எல்லாம் உழைப்பு தான். நாங்கள் வந்து படிக்கிற காலத்தில் யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் படிக்கிறப்ப எத்தனை மணி நேரம் படிச்சிருப்போம்? பதினாலு மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம், மூணு மணி நேரம் தான் தூங்கியிருப்போம். மீதி மூணு மணி நேரம் சாப்பாடு, மூணு மணி நேரம் தூக்கம், அப்படி தான் மூணு நாலு மணி நேரம் தான் தூங்கணும். இப்போ அதுக்கு தான் உங்கள்கிட்ட பேசுகிறது. இப்போ இந்த சமூக வலைதளங்கள் எப்படி உங்களை எங்கே கொண்டாந்து விட்டுருக்குன்னா பாருங்கள், உங்களால் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஒரு புத்தகத்தை எடுத்து உட்காந்து அந்த இந்த செய்தி வருது இல்லையா, கோயம் கோயன்னு அந்த சத்தம்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் வச்சுருப்பீங்களா, ஒளி வர மாதிரிலாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சத்தம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டு மணி நேரம் ஒரு ஒரு கருத்தியலை வந்து முழுவதாக படிச்சிருக்கீங்களா? நீங்கள் இதை விட்டுடுங்க, நான் சொல்கிறதெல்லாம் விட்டுருங்க. நான் உலக தலைவரை பற்றி படிக்க வேண்டாம், இல்லை சமூக கோட்பாடுகளை பற்றி படிக்க வேண்டாம். குறைந்தது உங்கள் புத்தகம் பொருளாதாரத்தை பற்றி படிச்சீங்களா, இல்லை வரலாறை பற்றி படிச்சீங்களா, இல்லை பாட்னியில் பற்றி படிச்சீங்களா, மைக்ரோஸ்கோப் எப்படி டெவலப் பண்ணாங்கன்னு படிச்சீங்களா, டார்வின் தியரியை பற்றி முழுவதும் படிச்சீங்களா? அது வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் படிக்க முடியாது இல்லையா? வாட்ஸ்அப் இது வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி ஆயிடுச்சு இல்லையா? வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி அதில் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம், அதில் படிச்சுட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ உங்களால் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் நீங்கள் படிக்க முடியலன்னா இந்த கல்லூரியில் வந்து ஒரு மூணு வருடம் கழிச்சு இல்லை அஞ்சு வருடம் கழிச்சு கல்லூரி விட்டு போகிறப்ப நீங்கள் என்னத்தை சாதிக்க போகிறீங்க? என்னத்தை எந்த எந்த ஒரு மனநிலையில் போக போகிறீங்க? இந்த கோட்பாடுகள்லாம் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா, இந்த மனம் எதெல்லாம் எதிர்பார்க்குதுன்ட்டு, அது வந்து இது எப்படி இந்த இந்த ஒரு சாதனம் வந்து எப்படி உங்களை பா பாழடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்ல வரேன். நீங்கள் இந்த சாதனத்தையே எடுத்துங்க. இப்போ ஒன்றும் இல்லை, டார்வின் கோட்பாடு, டார்வின் வந்து எப்படி வந்து எந்த கப்பலில் போனார், எந்தெந்த ஊருக்கு போனார், எப்படி வந்து டார்வின் கோட்பாடு வந்து இன்றைக்கி நிலைச்சு நிற்கிது, டார்வின் எப்படி அவர் தியரியை வந்து சொன்னார், டார்வின் போகிறதுக்கு கப்பலில் போகிறதுக்கு யார்யார்ட்ட போய் பணம் வாங்கினார், எந்த அரசர் வந்து அவருக்கு பணம் கொடுத்து உதவினார். ஒரு நாளைக்கு ஏழு எட்டு மணி நேரம் பயன்படுத்துகிறீங்க இல்லையா? இதில் ஒரு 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 மூணு நாலு மணி நேரம் பண்ணலாம் இல்லையா? நீங்கள் ஒரு ஒரு பாட்னி ஸ்டூடெண்ட் இருக்கீங்க, தாவ தாவரவியல் படிக்கிற மாணவி இருக்கீங்க, பண்ணலாம் இல்லையா? எக்கனாமிக்ஸ் யாரும் படிக்கிறாங்களா? எக்கனாமிக்ஸ் இருக்கா? ம் அப்போ என்னதான் பண்ணுறீங்க? இந்த கல்லூரி ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆகிருக்கு? போன வருஷம் கொண்டாடினாங்களா? சரி, இந்த கல்லூரியை முதல் முதல்ல ஆரம்பித்தது யார்? இல்லை, நான் இப்போ எதுக்கு கேட்குறேன்னா, இந்த இந்த சாதனம் இருக்கு இல்லையா, இந்த சாதனம் வந்து நம்ம விட்டு பிரிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் ஒன்றாயிடுச்சு இல்லையா? இந்த மொபைலுங்கிற வந்து பிரிக்க முடியாத ஒரு சாதனமாக ஆயிடுச்சு. ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பயன்படுத்தலைன்னா நம்ம இந்த கல்லூரியை விட்டு வெளில போகிறப்ப ஒரு அறிவில்லாத கூட்டமாக தான் வந்து சேருவோம். ஒரு முழுவதும் ஒன்று அறிவில்லாத கூட்டமாக வந்து சேருவோம். இது எப்படி முடியும்னு சொல்கிறேன் கேட்டுங்க.
ஒரு ரெண்டாவது வந்து ஒரு புரிதல் இல்லாத சமூகமாக இருக்கும். இப்போ டார்வின் கோட்பாடை பற்றி பேசணும், ஏன் டார்வின் கோட்பாடு இன்றைக்கி ஏன் இது முக்கியம், அறிவியல் வளர்ச்சி பரிணாம வளர்ச்சி இன்றைக்கி எப்படி முக்கியம், நம்ம இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது என்ன முக்கியம், அப்படி பற்றிய ஒரு புரிதல் இருக்கும். இப்போ ஆண் பெண் வேறுபாடை பற்றி பேசினேன், அதை பற்றி புரிதல் இருக்கும். ஒரு இயற்பியல் கோட்பாடை பற்றி பேசுகிறோம், ஆர்கிமிடிஸ் கோட்பாடை பற்றி பேசுகிறோம். இல்லை பொருளாதாரத்தில் வந்து இந்த பொருளாதாரத்தை இந்த உலகத்தை இயக்க இருக்கிற பொருளாதாரம் ரெண்டே ரெண்டு பொருளாதாரம் தான் கட்டமைச்சிருக்கு. ஒன்று மார்க்சிய சித்தாந்தம், இன்னொன்று வந்து தாராள பொருளாதாரவாதம், கேபிட்டலிஸ்டிக் தியரி. இது ரெண்டு தான் கட்டமைச்சிருக்கு. இப்போ இது எதுவுமே இப்போ நம்ம ஜனநாயகம் எப்படி கட்டமைக்கப்பட்டது, நம்ம அரசியல் அமைப்பு சட்டம் எப்படி இருக்குது, நம்ம அரசு எப்படி இயங்குது, சட்டமன்றம் எப்படி இயங்குது, பாராளுமன்றம் எப்படி இயங்குது, உங்கள் ஊரில் ஒரு பஞ்சாயத்தில் போனீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவி தலைவர் இருக்காங்க, அவங்க எப்படி இயங்குறாங்க, அவங்களுக்கு பணம் எப்படி வருது, உங்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தொகை கொடுக்குறேன்னா அரசு எப்படி ஊக்கத்தொகை கொடுக்குது, இதெல்லாம் எங்கேருந்து எங்கேருந்து சொல்லி தருவாங்க? நீங்கள் மற்றது விட்ட கூட உங்கள் பாடத்திலேயே நீங்கள் படிக்கணும் இல்லையா? நீங்கள் ஒரு பொருளாதார மாணவர்கிட்ட வந்து நீங்கள் ஆடம் ஸ்மித்தை பற்றி பேசணும் இல்லையா, கார்ல் மார்க்ஸை பற்றி பேச தெரியணும் இல்லையா, அவங்க எந்த மாதிரி கொள்கை கொண்டு வந்தாங்க, அவங்க எதுக்கு கொண்டு வந்தாங்க, அவங்களுடைய சித்தாந்தங்கள் எதுக்காக பேசப்படுது அப்படின்னு சொல்லணும் இல்லையா, தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ இது இல்லாமல் போயிடுச்சுன்னா, இந்த சமூகம் இல்லாமல் போயிடுச்சுன்னா, நாளைக்கு நீங்கள் கல்லூரியை விட்டு வரப்போ வந்து ஒன்று வந்து இந்த சமூகத்துக்கு உங்களால் ஒரு பெரிய நிறுவனத்தில் போய் வேலை செய்ய முடியாது. ரெண்டாவது வந்து உங்களுக்கே வாழ்க்கையில் குறிக்கோள் இல்லாமல் இருக்கும். இந்த கல்லூரியில் மூணு வருஷம் இருந்தீங்க இல்லையா, இந்த மூணு வருஷம் வந்து சாதாரணமாக காணாமல் போயிடும். கல்லூரி வாழ்க்கை வந்து அருமையான வாழ்க்கை. கல்லூரியில் வந்து கலகலப்பாக பேசலாம், நிறையா சிரிக்கலாம், சினிமா படத்தை பார்க்கலாம், வடிவேல் காமெடி நிறையா பார்த்துட்டு இருக்கலாம், சிரிக்கலாம் எல்லாமே. ஆனால் வாழ்க்கைக்குன்னு ஒன்று தேவை இல்லையா? அந்த வாழ்க்கைக்கு தேவையானது எது அப்படிங்கிறதும் காணாமல் போயிருக்கும். கடைசியில் என்ன ஆகும்? மன விரக்தி அடையும், மன விரக்தி அடையும், மன அழுத்தம் இருக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.